ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சதயம். இரவு பதினோரு மணி பதிமூன்று நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி. நல்ல நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யம கண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூஷம், ஆயில்யம். பௌர்ணமி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஏழு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அகத்தெளிவு அதிகரிக்கும். அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கும். உறவுகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடியது. நட்புகள் மூலமாக மன ஆறுதல் கிடைக்கக்கூடியது. நன்மையான சூழல்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உச்சகட்ட கோபத்தை உதிர்த்து தள்ளுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க மகா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஜி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். பொன்னும் பொருளும் கடவுளுடைய அருளும் சேரக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். நடனம், நாட்டியம், சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு சாதனைக்கான சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோமாளியாக இருப்பதை விட கோபக்காரனாக இருப்பதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு எஃப். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அதிகரிக்கும். வகையான வாழ்வு அமையக்கூடிய, வருமானங்கள் பெருகக்கூடிய, உங்களுக்கான வெகுமானங்கள் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செயல்படுவதில் முதல் நிலையை கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க அன்னை மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஏ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுக்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய, உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, அலுவலகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சம பணியாளர்கள் சந்தோஷமாக பழகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதனாக வாழ்வதை விட மனிதாபிமானத்தோடு வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க அருணாச்சலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ டி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தென்படும். அதாவது தற்சமயம் அஷ்டம சனி சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் இருந்தால் கூட அதற்கு மேலே ஆங்காங்கே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். அசைவ உணவு வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புகை நுழையாத இடத்தில் கூட பகை நுழையும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் ஏ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகி தொகை சேரும். சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களால் ஆதாயம் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திக்கான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவர்கள் கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அலமேலு மங்கா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும். கடந்த காலங்களில் கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் இல்லாத சூழல் ஏற்பட்டு பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகுது அப்படிங்கிறத விட மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தோல்வியை தொட்டு தழுவினால்தான் வெற்றியை கட்டி தழுவ முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் பி. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இடையூறுகள் விலகும். வரவும் உறவும் வலிமையாக அமையக்கூடிய சூழல் உருவாகும். துணி வியாபாரம் அல்லது ஜவுளி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கவுளி கவுளியாக காசு பணம் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கிடைச்ச வாழ்க்கையை ரசித்து வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் மிகுதியாகும். வருமானங்களும் வெகுமானங்களும் அதிகரிக்கும். காய்கறி கனி வகைகள் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டமோ நஷ்டமோ இஷ்டப்பட்டு வாழ்வது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எஸ். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகும். தார்மீக எண்ணங்கள் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சுவாமி சம்பந்தப்பட்ட பூஜை பொருள் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு ஆசைப்பட்ட வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயந்து பயந்து வாழ்வதை விட துணிந்து வாழ்வதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க வடிவழகி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை என்பது வட்டமோ அல்லது கட்டமோ என்பதை விட கொஞ்சம் கஷ்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க திதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஜே. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கெட்ட குணங்கள் விட்டு போகும். எதிர்ப்புகள் மூலமாக சிறப்புகளும் மதிப்புகளும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் எதிர்பார்த்த ஒரு சில காரியங்கள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஹெச்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.